யாரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ யாரும் சண்டை போடல, அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருக்காங்க. உள்ளூர்காரங்க தெளிவாக தான் இருக்காங்க. எங்களை வச்சு அரசியல் பண்ணாங்க தயவு செய்து.
திருப்பன்ற தீபத்தூணு விவகாரத்தை மாற்றுறக்காண்டி இந்த ஒரு இதை கொண்டு வராரு. வளர்ச்சி அரசுனா திமுக வந்து வளர்ச்சி என்ன பண்ணியிருக்காங்க?
நான் வந்து திராவிடனா இருக்க விரும்பல, இந்து தமிழனா இருக்க ஆசைப்படுறேன். திராவிட அரசியலை எங்களுக்குள்ள திணிக்காதீங்க. திராவிடர் நீங்களாவே இருந்து போங்க. திராவிடர்னாலே திருடர்கள் என்று அர்த்தம்.
சாமி பார்க்க காசு வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் காசு பிடுங்குறாங்க. பிடுங்கிட்டு நம்ம தமிழ் மக்களுக்கே அராஜகம் நடக்குது. இது இப்படியே நீடிச்சுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி மதுரையில் ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். அதை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக இருக்கணும்.
தொடர்ந்து வந்து இந்துக்களை வந்து வஞ்சிக்கிற விதமா தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து கட்டாயம் வந்து இந்த 2026 தேர்தலில் வந்து மக்களோட பதில் வந்து ஓட்டுல இருக்கும்.
THIRUPPARANKUNTRAM மலை உச்சியில இருக்க கார்த்திகை தீப தூணை வந்து திமுக எம்பி கனிமொழி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து நில அளவைக்கல்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் கனிமொழி வந்து தூத்துக்குடி எம்பி, அவங்க வந்து தூத்துக்குடி எம்பி. அவங்க இந்த திருப்பரங்குன்றத்தை பத்தி என்ன தெரியும்? திருப்பரங்குன்றம் என்னைக்கு வந்திருக்காங்க, இந்த மலைக்கு என்னைக்கு போயிருக்காங்க, அவங்க அதை பத்தி ஒரு வார அறிக்கை விடட்டும். நான் மலை மேலே போனேன், அது அளவுக்கு இல்லையா, இந்த தீபத்தூண் இல்லைன்னு சொல்லி கனிமொழி அறிக்கை விடட்டும். நாங்கள் அந்த தீபத்தை ஏற்றுறது நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவங்க சொன்னா கனிமொழிக்கும் இந்த இதுக்கும் அவங்க வந்து திராவிட மாடல் அரசு நடத்துறவங்க. அவங்க வந்து இந்துக்களுக்கு துரோகமா செய்யக்கூடிய ஒரு அரசியல் அதுதான் இப்ப செஞ்சு கொண்டிருக்காங்க. கனிமொழிக்கு பத்தி திருப்பரங்குன்ற தொகுதியை பத்தியோ, இந்த திருப்பரங்குன்ற மலையில எத்தனை இது இருக்கு, திருப்பரங்குன்ற மலையில என்னென்ன கோவில் இருக்குன்னு தெரியுமா அவங்களுக்கு? இது தெரியாம அவங்களா உட்காந்து என்ன அவ்வளவுன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன உரிமை இருக்கு? அவங்க என்ன எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றாங்க? இது வந்து தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. தூத்துக்குடியில எத்தனை கோயில் இருக்கு என்று தெரியாத கனிமொழிக்கு, அந்த தொகுதியில எம்பி கனிமொழிக்கு தூத்துக்குடியில எத்தனை கோயில் இருக்கு என்று தெரியாது. அவங்களுக்கு எப்படி திருப்பரங்குன்ற மலையில இது வந்து தீபத்தூண் இல்ல, இது வந்து சர்வே இல்லைன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு, இல்ல அவங்களுக்கு என்ன எதை அந்த ஆதாரத்தை வச்சு அவங்க சொல்றாங்க என்று மக்களுக்கு புரிஞ்சுக்கணும். இது வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும், இந்துக்கள் வந்து சிந்திக்கணும்.
மதுரை வளர்ச்சி அரசியலில் வளர்ச்சி அரசியல் தேவையா அல்லது டேஸ் அரசியல் தேவையான்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க
இது வந்து முதலமைச்சர் காமெடியா நினைக்கிறேன். வந்து முதலமைச்சர் வந்து எங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு காமெடி விஷயம் வந்து அண்ணாமலை என்னன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா மதுரை அரசியல் வந்து வளர்ச்சி அரசியலா டேஸ் அரசியலா, டேஸ் என்ன? அப்போ வந்து அவர் வந்து இந்துக்கள் ஓட்டு வேணாம், சிறுபான்மை ஓட்டு வேணும்னு சொல்லி நினைச்சு நான் சிந்தி பண்ணியிருக்காரு. இது வந்து இந்த விளக்கு தூண் பஞ்சாயத்து திருப்பன்ற தீபத்தூண் விவகாரத்தை மாற்றுறக்காண்டி இந்த ஒரு இதை கொண்டு வராரு. வளர்ச்சி அரசுனா திமுக வந்து வளர்ச்சி என்ன பண்ணியிருக்காங்க, மதுரைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை மக்களுக்கு திமுக அரசு வந்து என்ன செஞ்சிருக்காங்க? அவர் செய்த ஒரே சாதனை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களை வந்து விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. எத்தனையோ கோயில் இடிச்சிருக்காங்க. இங்க உள்ள அரச மரத்து பிள்ளையார் கோயிலை இடிச்சிருக்காங்க. இந்த இருக்கு பால் குடித்த விநாயகர் என்று சொல்லுவாங்க இந்த சன்னதி திருவிழா, இந்த கோயிலை இடிச்சிருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அறநிலைத்துறைக்கு சொந்தமானது எத்தனை இது இருக்கு. அதெல்லாம் கண்டுகொள்ளாம எத்தனையோ எத்தனையோ ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதை கண்டுகொள்ளாத அரசு இன்னைக்கு விளக்கத்துன்றதுக்காண்டி இந்த இதை வந்து மாற்றி சொல்றக்காண்டி ஸ்டாலின் அரசு செஞ்சு கொண்டிருக்கு. கண்டிப்பாக 2026 இந்துக்களின் இது இந்த திராவிட ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம்.
கார்த்திகை தீப விவகாரம் வந்து அரசியல் எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக 2026 இந்த திராவிட ஆட்சி ஒழிக்கிறதுக்கு இந்த கார்த்திகை தீப பஞ்சாயத்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்துக்கள் அத்தனை பேர் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் நீ சித்தாய் முருகாய் திருத்தணி மலையில் எதிர்ஒழிக்கிற மாதிரி இந்த திருப்பரங்குன்ற பஞ்சாயத்து இன்னைக்கு பார்லிமெண்ட் வரையும் ஒழித்து இருக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா ஆறுபடை வீட்டுல முதல் வீடு நம்ம திருப்பரங்குன்ற வீடு. நம்ம முருகன் தமிழ் கடவுள். நம்ம தமிழ் கடவுளுக்கு ஏன் இந்த மாதிரி அங்க சொல்றாங்கன்னு தெரியல. எல்லாரும் இந்து மக்கள் இந்து இதுன்னு பேசுறோம். ஏன் இப்படி வந்து திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியல. கோயிலுக்குள்ள போனா காசு கேக்குறாங்க, சாமி பார்க்க காசு வாங்குறாங்க, எல்லாத்துக்கும் காசு புடுங்குறாங்க. புடுங்கிட்டு நம்ம தமிழ் மக்களுக்கே அராஜகம் நடக்குது. கோயிலுக்குள்ள எங்களுக்கு சரியான மரியாதையும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. எந்த ஒரு வசதியும் இங்க இல்ல. திரும்ப இந்த கார்த்திகை தீபம் ஏத்த விடணும். கோர்ட்டு உத்தரவு கொடுத்தோம், இங்க வந்து ஏத்த விட மாட்டேங்கிறாங்க. போலீஸ்காரங்க கைது பண்றாங்க, அடிக்கிறாங்க, மரியாதை குறைவா பேசுறாங்க. பல போராட்டம் நடக்குது. இது இப்படியே நீடிச்சுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி மதுரையில ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். அதை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாரா இருந்துக்கிட்டா தயாரா இருக்கணும். இல்ல இந்த பிரச்சனை முடிக்கணும்னா எங்களுக்கு வந்து நல்வழி காட்டணும். எங்க அப்பா தமிழ் கடவுளான முருகனா பார்க்கணும். கார்த்திகை தீபம் ஏத்த தமிழக அரசு உத்தரவு கொடுக்கணும். கோர்ட்டு உத்தரவு கொடுத்தா இங்க விட மாட்டேங்கிறாங்க, போலீஸ்காரங்களும் அடிக்கிறாங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும். மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட வேண்டுகோள் இது நாங்க கொடுக்குறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும் எங்களால. இல்ல பிரச்சனை போராட்டம் காலம் எடுக்குன்னா நாங்க தமிழக அனைத்து முருகர் பக்தர் சார்பாக நாங்கள் போராட்டம் நடத்துவோம். ஜல்லிக்கட்டு போராட்டமே போராட்டம் நடத்துவோம். இது நடக்கும், 100% உறுதியா நடக்கும்.
யாரோ கிரானைட்டுகள்னு சொன்னாங்களாம், கிரைண்டர்கள்னு கூட சொல்லுவாங்க போராடாம இருந்தா. இப்ப போராடி இருக்கா அது தீபத்தூண் தான்றது உலகத்துக்கே தெரியும். முதல் 48 கிராமத்துக்கு தான் தெரியும் சொன்ன அந்த தீபம் ஏத்துனா. இன்னைக்கு இந்தியா முழுக்க தெரியும் இங்க தீபம் ஏத்துனா. மதுரை மாநகரம் வந்து கோயில் மாநகரமா இருந்தது, இப்ப குப்பை மாநகரமா இருக்கு. அதுக்கு காரணம் இந்த அரசியல்வாதிகள் தான். இந்த மதுரையோட எம்பி தான் அதுக்கு முக்கிய காரணம். மதுரை கோயில் மாநகரமா இருந்தது குப்பை மாநகரமா ஆக்கினது பெரிய பங்கு அவருக்கு தான். அவர் சொல்றாரு இது வந்து மத கலவரம் உண்டு ஒண்ணு பாக்குறாங்கன்னு.
இந்த உள்ளூர்காரங்க அங்கங்க எல்லாரும் புரியுது, எல்லாரும் மொழி வந்து
இங்க யாரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ யாரும் சண்டை போடல, அண்ணன் தம்பியா தான் பழகிக்கிட்டு இருக்கான்.
உள்ள வந்து அமைதி
உள்ளூர்காரங்க தெளிவாக தான் இருக்காங்க.
கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் சேர் இருக்கு, சேர்ல வந்து உட்காரலாம்.
எங்களை வச்சு அரசியல் பண்ணாங்க. தயவு செய்து நீங்க முதல் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை பதவியை காப்பாத்திக்குங்க.
தயவுசெய்து கொஞ்சம் உள்ள வாங்க. அடுத்தபடியாக சகோதரி சுப்புலட்சுமி அவர்கள்
2026 உறுதியாக வந்து ஆட்சி மாற்ற உறுதி.
மந்திரம் அரோகரா மந்திரம்
அது திருப்பரங்குன்றத்துல தான் முதல் படை வீட்டுல விதை போட்டிருக்கான். இங்க வளர போற தாமரை வந்து தமிழ்நாடு பூரா வளரு. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த அரசாங்கம் வந்து இந்துக்களை என்னென்ன துரோகம் செய்யுதுன்றதை நாங்க புரிஞ்சுக்கிறத காட்டி இப்போ உலக நாட்டில் இருக்க மக்கள் பூரா புரிஞ்சுக்கிட்டாங்க.
நான் வந்து திராவிடனா இருக்க விரும்பல, இந்து தமிழனா இருக்க ஆசைப்படுறேன். திராவிட அரசியலை எங்களுக்குள்ள திணிக்காதீங்க. திராவிடர் நீங்களாவே இருந்து போங்க. திராவிடர்னாலே திருடர்கள் என்று அர்த்தம், அது எங்களுக்கு தெரியும். நாங்க வந்து இந்து தமிழன், இந்து தமிழ் என்றதுல பெருமை கொள்வோம். திருட்டு திராவிடர்களா இருக்க விரும்பல. உறுதியா 2026 ஆட்சி மாற்றம் உறுதியா இருக்கு. தமிழக மக்கள் சம்பட்டி ஐடி கொடுப்பாங்க இந்த அரசுக்கு. அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இந்த தீர்ப்பு வந்து இறைவன் தீர்ப்புன்னு தான் சொல்லியிருக்காரு எங்க அன்பு தலைவர் ரஜினிகாந்த். நான் ரஜினி மன்ற நகர இணை செயலாளராக இருக்கேன். ரஜினிகாந்த் வந்து எந்த ஒரு படத்துலயும் லிப்டாக் சீன் நடிச்சது கிடையாது. அவர் வந்து ஆன்மீகத்தை தான் ரசிகர்கள் பாடமா நடத்துவார். ஒரு தலைவன் எப்படி இருக்கணுன்றதை ரஜினிகாந்த் கத்துக்கலாம். ஒரு தலைவர் எப்படி இருக்கக்கூடாதுன்றதை கலைஞர்கிட்ட கத்துக்கலாம்.
வணக்கம், கிருஷ்ணகுமார்.
கொண்டாட்டம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
நான் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவன். அதாவது இப்ப மேல இருக்க தூண் வந்து இங்க நாயக்கர்கள் காலத்துல நிறுவப்பட்ட ஒரு தூண்.
தெய்வ யானை திருமணமாம் THIRUPPARANKUNTRAM தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
அது வந்து நில அளவைக்கல் கிடையாது. நில அளவைக்கல்ன்றது வந்து பக்கத்திலே இருக்கு. அதுல வந்து நில அளவைக்கல்லுக்கு உண்டான அந்த உத்திரையெல்லாம் இருக்கு.
தெய்வ யானை திருமணமாம் THIRUPPARANKUNTRAM தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
இது வந்து நாயக்கர் காலத்துல போடப்பட்ட ஒரு தூணு. இது கிட்டத்தட்ட வந்து 4ஆம் நூற்றாண்டுல இருந்து முருகப்பெருமானுக்கு போட்டுட்டு இருக்க ஒரு விஷயம்.
தங்க மயிரம் பவளம் முத்து பவளம் தெய்வானை தங்க மயிரம் மானை அவர் தாங்கி கொண்டார் வாங்கி கொண்டார் முருக பெருமானை.
கட்டாயம் 2026ல மக்கள் இதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இப்ப இந்த அரசு வந்து தொடர்ந்து வந்து இந்துக்களை வந்து வஞ்சிக்கிற விதமா தான் நடந்துட்டு இருக்கு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே குயின்றதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
இது வந்து கட்டாயம் வந்து இந்த 2026 தேர்தலில் வந்து மக்களோட பதில் வந்து ஓட்டுல இருக்கும்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அவங்க வந்து அரசியலாகவே இதை காமிச்சுக்கிட்டு அவங்களும் இந்த எம்பி சு வெங்கடேசனும் இது ஒரு திட்டவட்டமான இதாகவே கொண்டு வராங்க அரசியலுக்கு. இதை வரந்து நிலையளவு கல்லுன்னு சொல்ல முடியாது, தீவத்தூணை வந்து நிலையளவு கல்லுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கண்டிக்கப்பட்டது. நாங்கள் வந்து இந்து ராஷ்டிர சார்பாக ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். மதுரை மாவட்ட தலைவராக நான் இருக்கேன், இல்லை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து அரசியல் சூழ்நிலைக்காக மாற்றி மாற்றி இவங்க வந்து சொல்லி வந்து அரசியலை மீண்டும் எதிர் ஒழிக்கும் பயங்கரமாக. இது வந்து என்னன்னா திமுகவுக்கு ரொம்ப பின்விளைவை கொண்டு வர்றதுக்காண்டி அவங்க வந்து அவங்க இந்து பூரா புறக்கணிச்சு முஸ்லீம்களை கொண்டாந்து அவங்க ஓட்டு நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காண்டி அவங்க வச்சு நம்ம ஜெயிச்சுக்கிறலாம், மற்றது பூரா அங்கிட்டு இங்கிட்டு அக்கக்கா பிரிப்பாங்க, பிரித்து பிரிவினை ஆகிக்கிறோம்ன்றதுக்காண்டி அவங்க அதை ஒரு இதாகவே கொண்டு வந்து நீ செஞ்சு வராங்க.